அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 29/3/2025 தேதி முதல் சனி காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி நிச்சயம் உங்களுக்கு நடக்க போகும் அதிசயம் என்ன? இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து 29/3/2025 தேதி முதல் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிக்கக்கூடியவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர் ஆவாறு. நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இந்த மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனி ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தான அதிபதி பலம் குன்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தன்னை தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டியத்தன்மை, அதேபோல் விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வரக்கூடியவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அது மட்டுமில்லாமல் அலைவினுடைய அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகமாகும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பலம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. எந்த சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானத்தை சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. அந்த வகையில சனிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு வாய்ந்த பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, முன்வைத்த காலை பின்வைக்காமல் நடைபோடும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்கள் யாராவது நம்பிவிட்டால் வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் தன்மை கொண்டவர்கள். எடுத்த முடிவிலிருந்து சிறிதும் இறங்கி வர மாட்டீங்க. எந்த விதமான சிரமங்களையும் சமாளித்து வாழ்வில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு சாமர்த்தியக்காரர்களாக இந்த கன்னிராசிக்காரர்கள் இருப்பீங்க. கொஞ்சம் கௌரவம் உடையவர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களது ரண ரூண ரோகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி கலத்திரஸ்தானத்திற்கு செல்கிறாரு. மூன்றாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ராசியையும், 10ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இந்த சனி பெயர்ச்சியால் இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபட இருக்கீங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து என்பது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல திருப்திகரமாக இருக்குங்க. பல வழிகள்லையும் பிறர் உதவி கிடைக்க பெற இருக்கீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கு வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல இப்ப மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடனே அனைவரிடமும் பழகுவீங்க. அதே போல காரிய தடங்கல்கள் உண்டாகி நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நீங்கள் எதிர்பாராத பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. பயணங்கள் சாதகமாக பலன் தரும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்கள் சிலரது வாழ்க்கை தரம் உயருங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்குங்க. புதிய ஆர்டர்கள் பெறவும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யவும் அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்காக பொறுப்புகள் ஏற்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது வீண் பழி ஏற்படாமல் தடுக்கப்படுங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்குங்க. முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடுங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. அதே போல் உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாக இருக்குது. உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உண்டாகுங்க. அதே போல் சந்தோஷமான நிலை காணப்பட இருக்குது. பெண்மணிகளுக்கு மற்றவர்கள் உதவி கிடைப்பதன் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாகுங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாக இருக்குது. அதே போல இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியுங்க. விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும். இதனால கொள்முதல் பொருட்களை விற்று நல்ல லாபத்தை பெறுவீங்க.
நெருங்கியவர்களுக்கு அரிய உதவிகளை செய்து கௌரவம் அடைவீங்க. உங்களுடைய சிந்தனையில் தெளிவு பிறக்குங்க. செயலில் வேகம் அதிகரிக்கும். புதிய நிலங்களை வாங்குவதற்கு கடன் கிடைக்குங்க. உங்களுடைய வேலை செய்ய திறமையான ஆட்கள் கிடைப்பாங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் அரசியல்வாதிகள் கட்சியில் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாரமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளுடைய ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழடைய இருக்கீங்க. மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுகமாக முடியுங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வர இருக்குது. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தானாகவே அமையுங்க. அதே போல பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. ஆக்கப்பூர்வமான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில் செல்லுங்க. புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்குங்க. தேர்வுகளில் கூடுதல் மதிப்பெண்கள் பெற நன்கு படிக்க வேண்டியிருக்கும். ஆசிரியர்களுடைய சக மாணவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்க. முடிந்தால் வியாழக்கிழமைகள்ல 27 கருப்பு கொண்டை கடலை கட்டிய மாலைகள் 2 குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் அணிவித்து பலன் பெறுங்க.